ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சரி, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகம் நண்பர்களே. மேலும் ராசி அதிபதி வலுவாக ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இந்த கிரக சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல ஐந்து குடையவன், ஏழு குடையவன், பத்து குடையவன் எல்லாருமே ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள் நண்பர்களே. இப்படி சூப்பரா எல்லா கிரகமும் இப்படி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்களது குழந்தைகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகளும் உண்டு. நல்ல ஆனந்தம் தரக்கூடிய மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களது குழந்தைகள் மூலமாக நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்கு. குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்றதுதான் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் வெவ்வேறு வகையில உங்களது குழந்தைகள் வந்து உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க நண்பர்களே. இன்னைக்கு நீங்க நிறைய ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். அதற்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது உறவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க தேவையை, குறிப்பாக உங்களது சொந்த பந்தங்களுடைய தேவைகளை நீங்கள் அறிந்து அதை நிறைவேற்றி வைத்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நிறைய விஷயங்களை நீங்க ஆர்வமா கத்துக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே கற்றல் திறன் அதிகரிக்குங்க. ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில நிறைய துறைகள் இன்னைக்கு ஏற்படும். உங்க ஃபியூச்சர் குறித்த முதலீடுகள் இன்னைக்கு அதிகமா செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் வாக்குறுதிகளை அள்ளி வீசக்கூடாது. யாருக்கிட்டையும் எப்பயுமே வந்து உங்களால முடியுமா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கணுங்க. உங்களால் செய்ய முடியாத காரியங்களை நீங்கள் கண்டிப்பாக வாக்குறுதிகளை அளிக்க வேண்டாம். ஏன்னா நீங்க வந்து வாக்குறுதிகள் கொடுக்கும் போதே இதை வந்து இப்படி பண்ணுனா நீங்க வந்து கரெக்டாக இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியுங்கிற ஒரு பிளானோட தான் வாக்குறுதிகள் கொடுக்கணும். சும்மா நம்ம பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வாக்குறுதிகள் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு நீங்க வாக்குறுதிகளை அளிக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு இன்னைக்கு நல்ல அனுபவங்கள், புதிய புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி அபாரமாக இருக்குங்க. குறிப்பாக உங்களது குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும். அதிலும் ஆரோக்கியமும் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் எதிர்பார்த்தபடி நல்ல சிறப்பான முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள். சின்ன சின்ன மாற்றங்களை உங்க வியாபாரத்துல செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்களது தந்தையுடைய ஆரோக்கியத்துல இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதை இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் எல்லாமே இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளில் கிடைக்கும். எனவே உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் கூட அது இருக்கலாம். இந்த தினம் நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. அலுவலக பணிகள் நிறைய விஷயங்களை வியாபாரிகள் வந்து முதலீடு செய்வீங்க. அதுல இன்னைக்கு அதிகமான ஆர்வம் நீங்கள் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு உடலுக்கு வந்து ஆயில் மசாஜ் செய்யறது நல்லது. நிறைய முதலீடு திட்டங்கள் உங்கள் முன்னாடி இன்னைக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து வைக்கப்படும் நண்பர்களே. எதையுமே வந்து ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் யோசித்து தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படுவது முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மீது நீங்க நினைக்கிறது தான் கரெக்டு, நீங்க செய்யறதான் சரி அப்படின்ட்டு நீங்க உங்க கருத்துக்களையும் உங்களது செயல்பாடுகளையும் திணிக்க கூடாதுங்க. ஸோ அப்படி திணிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உறவுகளை பிளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே உறவுகள் வலுப்படணும்னா கண்டிப்பாக மற்றவங்களை வந்து நீங்க ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. உங்க கருத்துக்களையோ அல்லது உங்களது செயல்பாடுகளையோ ஏத்துக்க சொல்லி இன்றைய தினம் அது உங்களுக்கு நல்லது இல்லைங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். அது தேவையில்லாத மன உளைச்சல்கள் தான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்பாடுகளை செய்வீங்க. அந்த செயல்பாடுகள் மூலமாக காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பான நல்ல திருப்பங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களுக்கு காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க யோசிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாசிட்டிவான நல்ல ஒரு விஷயங்களுக்காக, நல்ல காரியங்களுக்காக அமையும். அது உங்களது காதல் வாழ்க்கையை பலப்படுத்த கண்டிப்பாக உறுதுணையாக அமையும் நண்பர்களே. இந்த தினம் ரொம்ப பிஸியா இருப்பீங்க. அதனால உங்களுக்கான ஓய்வு நேரம் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்க வாழ்க்கையில மிகச்சிறப்பான நல்ல ஒரு புத்துணர்வை பெற முடியும் நண்பர்களே. அந்த மாதிரி காரிய வெற்றிகள் நீங்க கண்டிப்பாக அதிகரித்து கொள்ள முடியும். அதற்கு உங்களது குழந்தைகள் தான் உதவுவாங்க. எனவே குழந்தைகளுடன் நீங்கள் ஓய்வு நேரம் கொஞ்சம் கிடைச்சாலும் அதை நீங்கள் செலவிடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. மாணவர்களுக்கு குறிப்பாக பலவீனமான விஷயம் உங்களது டவுட்ஸை பற்றி உங்க ஆசிரியர்கிட்ட இன்னைக்கு பேசலாம். உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம். மாணவர்களை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு பல சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெற முடியும் நண்பர்களே. அந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் இருக்கிறதுனால கட்டாயமாக மாணவர்கள் வந்து உங்க ஆசிரியர்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் வந்து கேட்டுக்கிறது நல்லது. டியூஷன் ஏதாவது நடத்துறாங்க அப்படின்னா டியூஷன் கூட போயிட்டு உங்களுடைய டவுட்ஸ் வந்து நீங்க இன்னைக்கு கிளியர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையும். திருமண மாணவர்களுக்கும் இன்னைக்கு நீங்க ரிமார்க்கபிளான ஒரு நாளாக அமைச்சுக்குவீங்க. வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளாக இல்லற வாழ்க்கைன்றது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக அதிகமான திருப்பங்கள் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. சிக்கல்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டு தீர்க்கக்கூடிய ஒரு நாள்ங்க. நல்ல தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். ஆசிரியர்கள் அதுக்கு உதவுவாங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு நண்பர்களுடைய உதவிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. பல நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் வந்து இன்னைக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவையான உதவிகள் கிடைக்குங்க. சிறப்பாக காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். உறவினர்களுடைய பாசமிக்க ஒரு நல்ல தருணங்கள் என்று உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உறவினர்களுடைய பாசம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நீங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பை தயங்காமல் பெற்றுக்கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோ கலர், மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுது நண்பர்களே. மேலும் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை நீங்கள் அதிர்ஷ்ட எண்ணாக இன்றைய தினம் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரங்களுக்கு நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது உறவினர்கள், சொந்த பந்தங்களுடைய தேவைகளை நீங்கள் தெரிந்து நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான உதவிகளை பெற முடியுங்க. தக்க தருணத்தில் பெற முடியும். எனவே காரிய வெற்றிகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நண்பர்கள் உதவியும் உண்டுங்க. வாக்குறுதிகள் கொடுக்கிற போது மட்டும் கொஞ்சம் சிந்தித்து கவனமாக கொடுக்க வேண்டியது அவசியம். நீங்கள் அதன் மூலமாக உங்களை மதிப்பை வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாது. மற்றவங்க தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க உங்க வியாபாரத்துல செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பாக உங்க ஃபாதருடைய ஹெல்த்ல கொஞ்சம் நீங்க தேவையான அக்கறையை காட்ட வேண்டியது அவசியம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், மாற்றங்கள் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரிகளுக்கு நல்ல முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. முதலீடுகள் அதிகமாக இன்னைக்கு செய்வீங்க. அந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு இன்னைக்கு நீங்க ஒரு ஆர்வம் மிகுதியாக ஒரு ஆர்வம் கத்துக்கிறதுல இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. தேர்ஸ்டியான ஒரு நாள், தாகம், அறிவு தாகம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளை எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைக்குங்கிறதுனால நீங்கள் தயங்காமல் உங்களது சலுகைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அது சிறப்பாக உங்களுக்கு கைகூடுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.